நாங்கள் கராச்சியில் இருக்கிறோம், நாங்கள் பாகிஸ்தானி நாங்கள். எங்களுக்கு கிடைக்கணும் இல்லை கோயில், இதெல்லாம் ஆகாதில்ல.
Authorities say that five to six men barged into the temple and vandalized it.
எங்களுக்கு எங்களோட கோவில் வேணும். இது எங்க மாரி மாதா கோவில்.
இது பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் இந்த மூன்று நாடுகளிலும் சில மத அடிப்படைவாதிகளால் அடிக்கடி அரங்கேற்றப்படும் கொடூரங்களால் அந்த நாடுகளில் வசித்து வரும் இந்து, சீக்கிய, பார்சி, கிறிஸ்தவர்கள், சமண, புத்த மதத்தினர் போன்ற சிறுபான்மையினரின் பெண்கள் கடத்தப்பட்டு கட்டாய திருமணம் செய்து மதம் மாற்றப்படுவது, வழிபாட்டுத் தலங்கள் தாக்கப்படுவது போன்றவற்றிலிருந்து தப்பிக்க ஒரே வழி நாட்டை விட்டு வெளியேறுவது மட்டுமே. பலர் பிரச்சனையின்றி வாழ்வதற்காகவே மதம் மாறினர். ஆனால் சிலரோ எந்தவித இன்னலை சந்தித்தாலும் தங்களின் மதத்தை விட்டு வெளியேற தயாரில்லை என்ற வைராக்கியத்துடன் அங்கிருந்து அகதிகளாக தங்களது தொப்புள் கொடி உறவுகளான பாரத தேசம் நோக்கி அகதிகளாகவே வருகின்றனர். அப்படி அகதிகளாக இந்தியாவில் வசிக்கும் சிறுபான்மையினர் குடியுரிமை இல்லாத காரணத்தால் பல இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். அவர்களின் இன்னல்களை போக்கவே சி ஏ சட்டத்தை அறிமுகப்படுத்தினார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இச்சட்டம் தங்கள் சொந்த நாட்டினரால் மதத்தின் பெயரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் அளிக்கத்தானே தவிர ஏற்கனவே இந்தியாவில் வசிக்கும் இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அல்ல. தங்களின் சுயநல அரசியலுக்காக எதிர்க்கட்சிகள் இந்திய இஸ்லாமியர்களை தூண்டிவிட்டு பிரச்சனையை ஏற்படுத்த முயல்கின்றனர். ஆனால் இந்திய இஸ்லாமியர்கள் புரிந்து கொண்டு விட்டனர். இனியும் எதிர்க்கட்சியினரின் எண்ணம்.